வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ ஓமன் நாட்டில் உள்ள துக்கம் ஹார்பரில் எடுத்தது. துக்கம் ஃபிஷிங் ஹார்பரில் இந்த வீடியோ நான் எடுத்தேன். நான் யதார்த்தமாக வந்து வீடியோ எடுக்கையில் பங்களாதேசத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து சுருக்குமடி வலையை பயன்படுத்தி ஹார்பருக்கு உள்ளேயே வந்து மீன் பிடிச்சிருந்தாங்க. அந்த ஹார்பருக்குள்ள கரை ஒதுங்குன அந்த பாலா மீன் சொல்லுவோம், சுண்டு பொடி, அந்த நம்ம ஊரில் சுண்டு பொடின்னு சொல்லுவாங்க. அந்த வகையான மீன்கள் நிறையா கூட்டமாக வரைய அந்த மீனை பிடிக்கிறதுக்காண்டி சுருக்குமடியை பயன்படுத்தி ஹார்பருக்கு உள்ளேயே மீன் பிடிச்சிருந்தாங்க. நான் கூட யோசித்தேன், என்னடா இப்படி ஹார்பருக்குள்ளேயே சுருக்குமடியெலாம் பயன்படுத்தி மீன் பிடிக்காங்களே, இதனால் பிரச்சனை ஆகாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அந்த போட்டில் உள்ள கேப்டன், அந்த தரத்தில் உள்ள கேப்டன் வந்து ஃபோன் பே பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி அந்த கேப்டன் பேசியிருக்கும் போதே இந்த மெரைன் போலீஸ் வந்துட்டாங்க. அதோடு அவங்க வந்து வேறு ஒரு படகுல வந்து தப்பிச்சு ஓடுறதை நீங்கள் பார்க்கலாம்.
கரையை வந்து பொறுக்க வச்சு தப்பிச்சு விழுந்து ஓடினா தான் உண்டு, பெரிய பிரச்சனையாயிரும். ஆனால் கரையை போனாலும் இவங்க வந்து பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ விரட்டிட்டு போன அந்த மெரைன் போலீஸ் எதுக்காக ஸ்லோ பண்ணாங்கன்னா, எதுக்கு கல் இருக்குங்க கரையை, அதை வந்து அதில் வந்து இந்த கப்பலை கொண்டு போக முடியாது. ஆனால் அந்த சின்ன தராத்து வந்து அந்த பக்கம் ஏற்றலாம்னு சொல்லி போனவங்க எதுக்கு கல் இருந்தனால அவங்க திரும்ப ரிட்டர்னில் ஆப்போசிட் சைடு போயிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, விரட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பக்கமாக போனால் மண் இருக்கும், அதில் வந்து அவங்க போட்டை வந்து ஏற்றி வச்சுட்டு தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இப்போ அந்த படகு வந்து அந்த மண்ணை நோக்கி போயிட்டுருக்கு. திரும்பவும் இந்த மெரைன் போலீஸ் அவங்கள விரட்டுறாங்க பாருங்கள்.
போட்ட கரையை ஏற்றிட்டாங்க, போட்ட கரையை ஏற்றிட்டாங்க, போட்ட கரையை ஏற்றிட்டு ஓடுறாங்க. நேவியில் பெரிய இன்ஜின் இருக்கனால அவங்க வந்து கரையை போக முடியாது, அதை பயன்படுத்தி தப்பிச்சு போயிட்டாங்க.
இந்த வீடியோ எடுக்கிற என்னுடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, எப்படியும் அந்த பங்களாதேஷ் நண்பர் தப்பிச்சு போயிடுவாங்க. ஏன்னா வந்து இந்த பெரிய சைஸ் கப்பல் வந்து கரையை போக முடியாது, அவங்க கரையில் போட்டு ஏற்றிட்டாங்க, தப்பிச்சு போயிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே நடந்த சம்பவமே வேறுங்க. அந்த நேவி ஸ்பீடாக திரும்பவும் வந்து வந்த திசையிலே திரும்ப கரையை போச்சு. அதுக்கு பின்னாடி நடந்த சம்பவம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. முழுசாக வீடியோ பாருங்கள்.
ஓடி ஒளியிறாங்க பாருங்க. இது மிகப்பெரிய தவறான விஷயம். போலீஸுக்கு பயந்து ஓடி ஒளியிறாங்க பாருங்க. கடல் போலீஸ் வந்துட்டு ஓடி ஒளி ஒளியிறாங்க. கடல் போலீஸ் பயந்துக்கிட்டு. அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல நேரம் இருந்திருக்கும் போல. ஓடு நாட்களில் போலீஸ் விரட்டிட்டு போய் வருங்க. போகிற போலீஸ் வேணும். அவன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். போலீஸ் தான் ஓடுது. இதை பாருங்க, ஓடி பிடிக்க போகிறாங்க. ஐயோ ஆண்டவரே, யாத்தே, இங்கே வாழ்க்கை என்ன ஆகுறது? ச ரெண்டு பேரும் மலைக்குள்ள ஓடுறாங்க. மலைக்கு மேலே ரெண்டு பேரும் ஓடுறாங்க பாருங்க. ச ஐயோ, சரியான பிரச்சனையாச்சுங்க. போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
இந்த வீடியோ நான் எதார்த்தமாக எடுக்க போய் கடைசியில் மிகப்பெரிய ஒரு சேசிங்க வீடியோவாக எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. உண்மையில் இந்த ஓமன் மெரன் போலீஸு வேறு லெவலில் வந்து அவங்கள பிடிச்ச வீடியோவை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து கரையை தப்பிச்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பின்னாடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எதுக்க போன மெரன் போலீஸை வந்து அந்த நேவிலேருந்து கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்படி கால் பண்ணி சொன்ன பின்னாடி கரை இருந்து அந்த போலீஸ் வண்டி வந்து அவங்களையெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிவிட்டு, எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து ரெண்டு பேர் தான் தப்பிச்சு போன மாதிரி தெரிஞ்சது. ஆனால் எத்தனை பேர் அவங்க பிடிச்சாங்க அப்படிங்கிற ரிசல்ட் எனக்கு தெரியல. அப்படி அவங்க பிடிச்சவங்களையும் திரும்ப வந்து நம்ம அதே மாதிரி நேவியில் ஏற்றிட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த சுருக்கு வெடி வலையை திரும்ப அந்த வலையை கரையை கொண்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியல. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது வந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல. இது நேரடியாக எனக்கு பார்த்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதே நேரம் அவங்க அவங்களுடைய கடமையை செய்கிறாங்க. அதே நேரம் அந்த பங்களாதேஷ் நண்பர்களும் வந்து வயிற்று பொழப்புக்காண்டி போய் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.